பரக்கத்தை அடைந்து கொள்வதற்கு என்ன வழி? பரக்கத்தை பெற்றுக்கொள்வதற்கு வழி வேணும் அல்லவா? பரக்கத்தை பெற்றுக்கொள்வதற்கு வழி என்ன வழி என்று சொன்னால், அதிகமாக சஹாபாக்களுடைய வரலாற்றை புரட்டி பார்த்தால் நமக்கு தெரியும். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய வரலாற்றை புரட்டுங்களேன். ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட அபூ ஹுரைரா வர்றாங்க. எப்படி வர்றாங்க தெரியுமா? அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அதைத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பித்தமராத்தின், சில பேரிச்சம்பழங்களை எடுத்துக்கிட்டு என்ன செய்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதுவர் இடத்துல அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவங்க வர்றாங்க. வந்து சொல்றாங்க, ஃபகுல்து யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதுவரே என்ன செய்யுங்க, உதுல்லாஹ ஃபீஹின் நபி பரக்கத்தி, எனக்கு பரக்கத்துக்காக வேண்டி எனக்கு என்ன செய்யுங்க, இதை ஓதி கொடுங்க. இன்னைக்கு நம்ம உடல் சரியில்லைண்டா அந்த இடத்துல ஓதி கேட்போமா இல்லையா? அது இந்த வாட்டுக்கான தண்ணி அந்த தண்ணி ஓதி கொடுங்களேன் நான் குடிச்சுக்கிறதுக்கு. அந்த மாதிரி யார் கேட்குறா? அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவங்க வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட கேட்குறாங்க, யா ரசூலுல்லாஹ், கையை எவ்வளவு கொண்டு வந்துட முடியும்? யோசனை பண்ணுங்க, எவ்வளவு கொண்டு வந்துட முடியும்? ஒரு கையில் மிஞ்சி பெருதால் 10 பழம் இருக்குமா, அல்லது ஒரு 20 பழம் இருக்குமா? அந்த 20 பழத்தை கொண்டு வந்து ரசூலாட்ட கொடுத்து, யா ரசூலுல்லாஹ் உதுல்லாஹ ஃபீஹின் நபி பரக்கத்தி, நீங்க அல்லாஹ்கிட்ட பரக்கத்துக்காக வேண்டிய துஆ செய்யுங்க அப்படின்னு சொன்ன தாலி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபீஹின் நபி பரக்கத்தி, பரக்கத்துக்காக துஆ செஞ்சாங்க. துஆ செஞ்சு ஒரு பையில போட்டு அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா கொடுக்குறாங்க. நல்லா விளங்கிக்கங்க, ஒரு பையில போட்டு கொடுக்குறாங்க. எவ்வளவு நாள் சாப்பிடலாம் சொல்லுங்க? இந்த கையில் இப்படி பேர் சம்பளத்தை கொண்டு வர்றாரு, இதை உங்களுடைய கணக்கு கேட்குற எத்தனை நாள் சாப்பிடலாம்? ஒரு சொல்லுங்க. சும்மா நம்ம நோம்பு திறந்துருக்கோம், நோம்பு திற உட்காருவோம், ஒரு 4 பேர் சம்பளத்தை வச்சா அது நமக்கு பத்தாது. யதார்த்தமாக கொற்றா இருக்கணும், அதுக்கு பக்கத்தில் 2 சைடு வடை இருக்கணும், அதுக்கப்புறம் சட்னி இருக்கணும், அதுக்கப்புறம் பப்ஸு, வாழைப்பழம், தண்ணி, ரஸ்னா, அது இது கண்டதை வச்சு முன்னாடி வச்சு உட்காந்து திறப்போம். நமக்கு அப்படிதானே? இப்ப இந்த 2 கையை ஒட்டினா எவ்வளவு பேர்ச்சம்பளம் வந்துடும்? நமக்கு கொடுத்தா ஒரு நேரம் சாப்பாடு இல்லாம நம்ம என்ன செஞ்சிருவோம்? பத்துமா நமக்கு? யதார்த்தமாக ஒரு நாள் சாப்பிடுவோமா? அல்லது ஒரு நேரம் எத்தனை ஆண்டு காலம் சாப்பிட்டார்கள் தெரியுமா? அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செஞ்சு கொடுக்குறாங்க. கொடுக்கும் போது அந்த பைக்குள்ள போட்டு கொடுக்குறாங்க. நீங்க என்ன செய்யணும்? உங்களுக்கு பசிக்குகின்ற போது அந்த பைக்குள்ள நீங்க கையை விடணும், எடுக்கணும், சாப்பிடணும்.
பையன் என்ன செஞ்சிடக்கூடாது, நம்ம ஆசை அந்த அப்படி கொட்டி கவுத்தி உள்ளுக்கு என்னடா இருக்கு எடுத்து பார்த்துடக்கூடாது. நீங்க உங்க வேலை என்ன, பசிக்குதா என்ன செய்யுங்க, கையை பைக்குள்ள விடுங்க வரும் சாப்பிடுங்க, கையை பைக்குள்ள விடுங்க வரும் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துட்றாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இருந்த தொடர்பு எப்படி தெரியுமா? 3 வருடம் தான். அப்புறம் எத்தனை வயசுல ரசூலுல்லாவோட 60 வயசுல அபூ ஹுரைரா இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். நல்லா விளங்கிக்கங்க. 63 வயதுல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன ஆறாங்க, வஃபாத்தாறாங்க. அப்ப எத்தனை ஆண்டு காலம்? 3 வருடத்துல தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட தொடர்பு யாருக்கு இருந்தது? அபூ ஹுரைரா. அவருடைய வாழ்க்கையில் அவர்கள் செய்த பரக்கத்து என்ன தெரியுமா? என்னன்னு சொன்னா, இந்த சஹாபாக்கள் யாரெல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகமாக இருந்தார்களோ அவர்கள் செய்ய முடியாத ஒரு விஷயத்தை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா செய்திருக்கிறார்கள். எந்த ஹதீஸ் கிதாபை எடுத்து பாருங்க, அந்த ஒரு பக்கத்துல அபூ ஹுரைரா பேர் வராமல் வரவே வராது. 5000த்துக்கு மேற்பட்ட ஹதீஸ்களை அறிவித்த நபித்தோழர் வேற யாருமே கிடையாது. எத்தனை ஆண்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுஹபத்தில் இருந்தாங்க? வெறும் 3 ஆண்டு காலம். அப்ப அந்த பையன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதி கொடுத்திருக்காங்கல்ல, அதை அந்த பையன் வச்சு வச்சு சாப்பிட்டுக்குவாரு. எப்பெல்லாம் அவருக்கு வயிறு பசிக்குதோ எடுப்பாரு, சாப்பிடுவாரு, அப்படியே வச்சுக்குவாரு. அந்த பையன் எப்படின்னு சொன்னா, நம்முடைய நன்மால ஆரம்பத்தில் ஒரு பை வச்சிருப்பாங்க, காசு போட்டு வைக்கிறதுக்கு. நம்ம எல்லாம் பார்த்துருப்போம். நம்ம பின்னைக்கு தான் வந்து என்ன வச்சுங்க, ஹேண்ட்பேக்குன்னு ஒன்று கொண்டு வந்துட்டாங்க. அதை அந்த இடுப்புல சொருகி வச்சுக்குவார் அபூ ஹுரைரா. எப்பெல்லாம் அவருக்கு பசி வருகின்றதோ அப்பெல்லாம் எடுத்து தான் மட்டும் சாப்பிடாமல் தனக்கு பக்கத்துல யார் தன் தோழர்கள் போருக்கெல்லாம் போயிருக்காங்க, அப்ப பசிக்கும், அப்ப தன் பக்கத்துல இருக்கிறாங்க, நீங்கள் சாப்பிடுங்க, நீங்கள் சாப்பிடுங்க அப்படி கொடுத்து சாப்பிட வச்சு பார்த்துருக்காங்க. எத்தனை ஆண்டு காலம் நம்ம கற்பனைக்கு கூட எட்ட முடியாது. அபூபக்கர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்துக்கு பின்னால் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா ஆட்சி காலம் வருகின்றது. ஜமான் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் 2 ஆண்டு காலம் ஆட்சி செய்கிறார்கள். அவர்கள் வஃபாத்திற்கு பின்னால் யார் ஏறுகின்றார்கள்? உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஆட்சி ஏறுகின்றார்கள். ஏறக்குறைய 10 ஆண்டு காலம். இப்ப எத்தனை ஆண்டு ஆச்சு? 12 வருடம் ஆகிவிட்டதா? அதற்கப்புறம் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஆட்சிக்கு வர்றாங்க. அவங்க எத்தனை வருடங்க? 12 வருடம். இப்ப எத்தனை நாள் ஆண்டாச்சு? கொஞ்சம் சொல்லுங்க, எத்தனை ஆண்டாச்சு? 24. 24 ஆண்டு காலமாக அவங்க எதுல எடுத்து சாப்பிட்டாங்க? இந்த பையில இருந்தா எடுத்து எடுத்து வயிறு பசிக்கும் போது சாப்பிட்டாங்க. இன்னைக்கு நம்ம அறிவு ஏத்துக்கிறதா?
நம்ம அறிவு ஏத்துக்கிறோமா? எப்பா அது எப்படிப்பா நீ கொஞ்சம் நம்புற மாதிரியா கதையை சொல்றியா? ஆனா இதை வந்து முன்ன ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி சொல்லியிருந்தா, ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி சொல்லி நம்பியிருக்க மாட்டாங்க. நான் கையில வந்து அமெரிக்காவை பார்ப்பேன்னு சொல்லி நம்பியிருப்பானா? ஆனா இன்னைக்கு நம்புறோமா இல்லையா? உலகத்தை கைகளை கொண்டு வர முடியும். எப்படியா? நான் இங்க உட்காந்து அமெரிக்கால இருக்க என் பையனை பார்த்து பேச முடியும். இது எப்படி சாத்தியமாச்சு? மனிதனால் சாத்தியப்பட விஷயத்தை முடியும் என்று சொன்னால் இறைவனால் முடியாது என்பது கிடையாது. இதுதான் என்னது? அல்லாஹ்வுடைய பரக்கத். அந்த பை எப்ப தெரியுமா மிஸ் ஆச்சு அவங்கள்ட்ட இருந்து? உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள கத்தல் செஞ்சிடறாங்க. அப்ப மக்கள் இன்னாசி ஹம்முன் வ ஹம்மானி. யார் சொல்றா? அபூ ஹுரைரா கேட்கிறாங்க, உங்களுக்கு ஏங்க இவ்வளவு துக்கமா இருக்கு? ஏங்க நீங்க சும்மா இருங்க, மக்களுக்கெல்லாம் ஒரு கவலை, எனக்கு மட்டும் 2 கவலை. என்னங்க? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்துல நான் ஒரு பை ஓதி வாங்கினேன், பரக்கத்தை துவா செய்து வாங்கினேன். அந்த பை அந்த வஃபாத்துல காணா போச்சுங்க. ஏறக்குறைய 24 25 வருடமாக அதுல இருந்து எடுத்து சாப்பிட்ட பழம் எவ்வளவு தெரியுமா? பைஹக்கி இமாம் அழகாக சொல்லுவார்கள். அப்படி என்று சொன்னால் 39,168 கிலோ. எவ்வளவுங்க? 39,168 கிலோ பேரிச்சம்பழத்தை ஏறக்குறைய 24 வருடங்களாக சாப்பிட்டிருக்காங்க. இதுதான் பரக்கத். இந்த பரக்கத்தை தான் நம்முடைய வாழ்க்கையில் எப்படி பெற முடியுங்க? நம்முடைய பெற்றோர்கள்ட்ட பெறலாம். அவங்க ரசூலுல்லாஹ்ட்ட கேட்டாங்க, நம்ம பெற்றோர்கள் நம்முடைய வயது முதிர்ந்தவர்களை குறித்து எனக்கு பரக்கத்துக்காக துவா செய்யுங்க. நம்ம இது வரைக்கும் நம்ம யார்கிட்ட யாரும் இப்படி துவா செய்ய சொல்லி கேட்கிறோமா? எங்க துவா செய்யுங்க, இந்த அவனை மாதிரி இருக்கணுண்டு, இவனை மாதிரி இருக்கணுண்டு துவா செய்யுங்க. உனக்கு என்னப்பா, உனக்கு நான்